சப்பாத்தி, பூரிக்கு ஏற்ற வெஜ் sidedish தம் ஆலு கறி. பேபி உருளைக்கிழங்கு, தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய், அரை கப் தயிர், 2 டேபிள் ஸ்பூன் லைட் கிரீம், தனியா தூள், மஞ்சள் தூள், காஷ்மீர் சிவப்பு மிளகாய் தூள், நெய், உப்பு, 2 தேக்கரண்டி சீரகம், 1 அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், 4 கிராம்பு, 4 ஏலக்காய், அரை தேக்கரண்டி வெந்தயம். சீரகம், பெருஞ்சீரகம், கிராம்பு, ஏலக்காய் மற்றும் வெந்தயம் உள்ளிட்ட முழு மசாலா பொருட்களையும் வாணலியில் மெதுவாக வறுத்துக் கொள்ளவும். பின்பு அதை பொடியாக அரைக்கவும். உருளைக்கிழங்கை வேக வைத்து தோலை நீக்கவும். ஒரு வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை சூடாக்கவும். உருளைக்கிழங்கை சேர்த்து வதக்கவும். பின்பு அதை தனியாக எடுத்துக் கொள்ளவும். அதே வாணலியில் நறுக்கிய இஞ்சியைச் சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை வதக்கவும். பின்னர் நறுக்கிய தக்காளி மற்றும் அரைத்த மசாலா பொருட்களை சேர்த்து கிளறவும். பின்பு அதில் தயிரை சேர்க்கவும். தனியா தூள், மஞ்சள் தூள் மற்றும் சிவப்பு மிளகாய் தூள் சேர்த்து சமைக்கவும். பின்னர் வதக்கிய உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாயைச் சேர்த்து கிளறி தண்ணீர் ஊற்றி 8 முதல் 10 வரை நிமிடங்கள் கொதிக்க விடவும். இறுதியாக கிரீம் சேர்த்து கிளறி இறக்கவும்.